ஜெனிவா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தில் கலந்து கொண்டு சென்னை திரும்பிய பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணியை சென்னை விமான நிலையத்தில் வரவேற்ற பசுமை தாயகத்தினர். ஜெனிவாவில் ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி அன்று ஐநா சபையின் அங்கீகாரம் பெற்ற தொண்டு நிறுவனமான தமிழகத்தை சேர்ந்த பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி கலந்து கொண்டு காலநிலை மாற்ற நடவடிக்கை மற்றும் பெண்ணுரிமையை வலியுறுத்தி பேசினார். கூட்டத்தில் பேசிய பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி, காலநிலை மாற்றம் அவசரமாக தீர்வு காணப்பட வேண்டிய உலகளாவிய பிரச்சனை என்றும், அதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் எனவும், காலநிலை மாற்றத்தினால் வளரும் நாடுகளில் உள்ள பெண்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றனர். அனைவருக்கும் நீடித்த எதிர்காலத்தை உறுதி செய்ய உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். ஜெனிவா ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தில் கலந்து கொண்டு தமிழகம் திரும்பிய பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணியை சென்னை விமான நிலையத்தில் பசுமை தாயகம் சார்பில் மாநில துணை செயலாளர் ஐநா கண்ணன் தலைமையில் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு பூர்ண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டு பூங்கொத்து, பொன்னாடை, மலர் மாலை அணிவித்து பசுமை தாயகம் அமைப்பின் மாநில இணை செயலாளர் சங்கர், துணை செயலாளர்கள் பொன்மலை, பத்மநாபன், ராஜேஸ்வரன், அழகரசன், சிவா, செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் சோழிங்கநல்லூர் சக்கரபாணி, வடபழனி கார்த்திக், பாமக நிர்வாகிகள் மோகனசுந்தரம், அடையாறு வடிவேலு மற்றும் பாமக நிர்வாகிகள், பசுமை ஆர்வலர்கள் ஆகியோர் சிறப்பாக வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி பேசுகையில்,
இந்த நிகழ்வுக்கு வந்து நாங்க எல்லாரும் போயிருந்தோம். மருத்துவர் அன்புமணி ராமதாசும் அவரும் இன்னைக்கு வந்திருந்தாரு. அவருடைய வேலையெல்லாம் இருந்தது. இருந்தாலும் அக்டோபர் 1ஆம் தேதி பேசக்கூடிய வாய்ப்புன்னு நினைச்சிட்டு நாங்க ஒரு நாள் முன்னாடி போயிட்டோம். ஆனா அந்த வாய்ப்பு அக்டோபர் 3ஆம் தேதி தான் கிடைச்சது. அப்ப வந்து அவருக்கு நிறைய இப்ப உங்களுக்கே தெரியும், தர்மபுரியில கூட கடையடைப்பு நடத்தியிருந்தாங்க. அங்க போக வேண்டிய நிலைமை இருந்தாலும் மனைவியாக எனக்கு வந்து உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அவரும் வந்து அங்க உட்கார்ந்து இருந்தாரு. ஆனா என் பக்கத்துல உட்கார்ந்து இருந்தா எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த மகளிருக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் குறைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தள்ளி எங்கேயோ உட்கார்ந்து இருந்தாரு. அதாவது நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட்டா தான் வந்திருக்கேன், ஆனா அந்த உன்னோட லைம் லைட்டை இப்ப கூட பாத்திருப்பீங்க, கூட தான் வந்தாரு. ஆனா இந்த மீடியா நீங்க ஊடக நண்பர்கள் சகோதரர்களா இருக்கிறீங்க, அப்ப வந்து அந்த அவரு கூட இருந்தா அந்த என்ன சொல்றது, அவருக்கு அந்த முக்கியத்துவம் கொடுத்து போயிடும்ன்றதுக்காக என்ன நீ பேசுன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாங்க. So I am living with real hero. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இன்னைக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
அதான் நான் அந்த கூட்டத்துல சொன்ன மாதிரிதான், பருவநிலை மாற்றத்தினால் பெண்களுக்கு அன்றாட தேவையான தண்ணீரே பிரச்சனை தான். அப்ப வந்து அவங்க வேலை செய்யறாங்க, இப்ப விவசாய வேலை செய்யறாங்கன்னா அந்த விவசாயமும் கிடையாது. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு நாளைக்கு தண்ணீருக்காகவும் வேலைக்காகவும் அவங்க பல மைல் நடக்கிறாங்க, பக்கத்து ஊருக்கு போறாங்க, இல்ல பக்கத்து நாட்டுக்கு வேலைக்கு போறாங்க, எத்தனையோ விஷயங்கள் நடக்குது. அதுதான் கிளைமேட் இன்டியூஸ்ட் மைக்ரேஷன், புலம் பெயர்வது என்பது கிளைமேட் ரெஃப்யூஜி சொல்றாங்க. காலநிலை அகதிகளாக தான் நிறைய பேர் வெளியூருக்கு போறாங்க. இங்க வேலை கிடைக்கல, அப்ப வெளியூர்ல வேலை செய்யறாங்க. ஆண்கள் மட்டும் இல்ல, பெண்களும் போறாங்க. அதிகமாக அவங்க போறதுக்கு பெரிய கஷ்டம் வந்து குழந்தைங்களை தனியா விட்டுட்டு போனோம். அப்ப அவர்களுக்கு ஹெல்த் ரிஸ்க் இல்லையா, அவங்களுடைய உடல் நிலையும் பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பாதுகாப்பு பெரிய பாதிப்பு ஏற்படுது. இதெல்லாம் வந்து அதிகமாக பெண்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை தான் நாங்க எடுத்து சொல்லிருக்கோம்.
அமேசான் காடுகள் பெரிய அளவுல பயிர்களையும் விவசாயத்திற்காகவும் அழிக்கப்பட்டு வருது. இதனால என்ன மாதிரியான சூழ்நிலை மாற்றம் ஏற்பட்டு?
என்னதுங்க அமேசான் கடுங்க?
அமேசான் காடு பெரிய அளவுல.
ஆமா, நீங்க அங்க பயோடைவர்சிட்டியே போயிடுச்சே. காடுன்னா வெறும் மரம் மட்டும் எரியல, அந்த மரத்தில் வாழக்கூடிய பேர்ட்ஸா இருக்கட்டும், அந்த கீழே இருக்கக்கூடிய அனிமல்ஸ், இப்ப மிருகங்கள், பறவைகள், அங்க இருக்கக்கூடிய பயோடைவர்சிட்டி, பல்லுயிர் பெருக்கம்னு சொல்லுவாங்க. மரங்களே அழிஞ்சு போயிடுது. ஒரு காட்டுல வந்து ஒரு மரம் இல்ல, எத்தனையோ ஆயிரக்கணக்கான விதவிதமான மரங்கள் இருக்கும், ரொம்ப வருடக்கணக்கான மரங்கள் இருக்கும், எல்லாமே அழிஞ்சு போயிடுது. அதுதான் வந்து ஒரு அப்ப வந்து உங்களுக்கு அதை எப்படி ரெட்ரீவ் பண்ணுவீங்க? அந்த அமேசான் மரம் நம்ம ஊர்ல வளருமா? வராது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பறவைகள், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மிருகங்கள், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மரங்கள் தான் இருக்கும். அதுவே போயிடுச்சுன்னா அப்ப திருப்பி அதை எப்படி கொண்டு வர போறோன்றதெல்லாம் பெரிய பெரிய கேள்விக்குறி. அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம தடுத்து நிறுத்தணும்னா இந்த பல்லுயிர் பெருக்கத்தையும் பாதுகாக்கணும், சுற்றுச்சூழல் மாசு குறைக்கணும். இப்ப வந்து காலநிலை மாற்றத்தை அந்த பசுமையில வாயுக்களை குறைக்கணும்னா இந்த நம்ம அதிகமாக மண்ணு கீழே கிடைக்கக்கூடிய புதைப்படிவ எரிபொருள் பயன்பாட்டை குறைக்க வேண்டும். அதுதான் ஒரு சொல்யூஷன், தீர்வு. இல்லை, அதுக்கு ஒரு பேலன்ஸ் இருக்கு இல்லையா? அதாவது தகவமைப்புன்னு சொல்றோம், அடாப்டேஷன், மிட்டிகேஷன். எவ்வளவுக்கு எவ்வளவு இதெல்லாம் நம்ம கொண்டு வரோமோ அதை எப்படி வந்து நம்ம இனிமேல் நம்ம எப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்மளையும் நம்ம மாத்திக்கணும், நம்மளுடைய முன்னேற்றத்தையும் நம்ம மாத்திக்கணும். இப்போ நீங்க ஒரு இடம் எடுக்கிறீங்க, இப்போ ஒரு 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 பஸ் ஸ்டாண்ட் வேணும், அப்ப 10 மரத்தை எடுத்துட்டு தான் பஸ் ஸ்டாண்ட் நடுவீங்க. அந்த 10 மரத்தை எடுத்ததுக்கான 100 மரத்தை எங்க நட்டிருக்கீங்க? அதுதான் நம்ம கேட்கிறோம். நீங்க மரத்தை எடுத்துட்டு மக்களுக்கான தேவையான விஷயங்களை செய்யறீங்க, ஆனா அப்ப எடுத்த மரத்துக்கு ஒரு மரம் எடுத்தா 10 மரம் நட வேண்டும் என்பது தானே ரூல் சட்டப்படி. அப்ப அந்த 10 மரத்தை நம்ம வேற எங்க நட்டு இருக்கிறோம்? இல்ல வெட்டின மரத்துங்களுக்கு எங்க அதெல்லாம் வந்து எப்ப என்ன ஆகும்னா மக்களுக்கான பயன்பாடுக்கு ஒரு இடத்த கிடைக்குது, அதே சமயம் நம்ம மரங்களை அதிகமாக வளர்க்கிறோம். சோ ரெண்டுமே தான் செய்யணும், இதுவும் பண்ணணும் அதுவும் பண்ணணும். நன்றி.